அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், எதுக்குங்க உங்களை அடித்தாங்க? கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சிட்டாங்கண்ணே. ஏய்யா, பொண்டாட்டியை கொஞ்ச நேரத்துக்கு அடித்தாங்க? ஆ, இல்லைண்ணே, பொண்டாட்டி நினப்பில் பக்கத்தில் இருந்த குழந்தையாவை கொஞ்சிட்டேண்ணே. ஆஹா, கொல்லாமல் விட்டாளே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. ஏங்க, அது என்னன்னே தெரியலங்க, இப்பெல்லாம் பொண்டாட்டியை விட கொழுந்தியா தான் எல்லார் கண்ணுலேயும் நிற்கிறா. எனக்கு கூட என் கொழுந்தியா மேலே கொள்ள ஆசை. சரி கலத, அது போகட்டும், நம்ம குடிப்போம். ஆமாம், இதுக்கு முன்னாடி அடிச்சிங்களா? ஆமாண்ணே, ஒரு ஆஃபு தனியாகவே அடிச்சிட்டேண்ணே. ஆஹா, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு தான் இன்னொரு ஆஃபை வாங்கி வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருந்திருக்கிறான். அப்போ அடி பலமாக விழுந்திருக்கு போல இருக்கு. ம், என்ன அது கிளாஸையே காணோம், எப்படி குடிச்சிருப்பான்? ஒருவேளை ராவா அடிச்சிட்டானோ? நீங்கள் போய் ரெண்டு கிளாஸ் வாங்கிட்டு வாங்க. ஆஹா, நம்மளை வேலை வாங்குறான் ஐயா. சரி, குவார்ட்ரு கிடைக்குது, கிளாஸ் தானே வாங்கியாருவோம். அப்பாடா, கிளாஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே உங்களுக்கு எனக்கும் சைடிஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுங்க. என்ன அது, உக்காந்த இடத்துல இருந்து நம்மளையே வேலை வாங்கிட்டு இருக்கான். சரி, அவன் தானே காசு தர்றான், வாங்கிட்டு வருவோம். அப்பாடா, சைடிஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணுமா? எனக்கு சரக்கு தான் வேணும். எனக்கு அளவாக ஊற்ற தெரியாது, நீங்களே இந்த ரெண்டு கிளாஸ்லையும் கரெக்டாக ஊற்றுங்க. ஆஹா, புதுசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கான் ஐயா. ம், நிறைய இடத்துல சரக்கு அடிக்கிறப்போ இந்த அளவில் தான் பிரச்சனையே வருது. கரெக்டாக ஊற்றுவோம். அளவாக ஊற்றுறதுல அண்ணன் கில்லி. அப்பாடா, இன்னைக்கு யார் மூஞ்சில் முடிச்சோன்னு தெரியல, தானாக ஒரு குவார்ட்டர் தேடி வருது. ஆமாம், ரெண்டு கிளாஸில் ஊற்றியாச்சு. ஏப்பா எடுத்துக்குடி, உங்கள் கிளாஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆஹா, சரிப்பா, அடுத்த ரவுண்டில் நீ கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோ. கரெக்டுண்ணா, கரெக்டு தானே? ரொம்ப கரெக்டாக இருக்கானே ஐயா. சரிய்யா, இப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு கிளாஸில் இருக்க சரக்கையும் இந்த பாட்டிலில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அளவு பிரிப்போம். ஏய்யா, பாட்டிலில் ஊற்றுனா நிறைய சிந்துமையா. அது பரவாயில்லண்ணே, பாட்டிலில் இருக்கிறத நம்ம அளவு பிரிச்சுக்கலாம். ஆஹா, பாட்டிலில் பாதி கீழே பாதி போய்கிட்டே இருக்குது ஐயா. ஒரு கட்டிங் அளவுக்கு வேஸ்ட்டாக போச்சு ஐயா. அண்ணே ஊற்றிட்டீங்கல்ல, இப்போ அளவு பிரிங்கண்ணே. இவன் எந்த ஊர்க்காரனாக இருப்பான்? ஆ? அளவு பிரிச்சுட்டேன், இப்போ எப்படி? அண்ணே எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குண்ணே.
ஆஹா, அப்போ மறுபடியும் பாட்டிலில் ஊற்றணுன்ற. ஆமாண்ணே. ரெண்டு மூணு சொட்டு அதிகமாக போனதுக்கு யோசிக்கிறான். ஆனால் கீழே இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது, அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறானே ஐயா. இதுதான் குடிகாரங்க கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம்.